கணேசாய நமக. முருகா சரணம். ஆடி முதல் செவ்வாய். ஆடி மாத முதல் செவ்வாயில் அம்மாவையும் பையனையும் வழிபடுங்கள். தோஷமெல்லாம் போக்குவான் முருகன், துக்கத்தை எல்லாம் போக்குவாள் பராசக்தி. ஆடி மாதம் என்பதே வழிபாட்டுக்கான மாதம்தான். ஆடி மாதத்தில்தான் ஏராளமான பண்டிகைகள் வருகின்றன, திருநாள்கள் வருகின்றன. விரதங்கள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. சக்தி வியாபித்திருக்கும் அற்புதமான மாதத்தில் நாமும் நம் மனோசக்தியையும் தேக சக்தியையும் பெருக்கிக் கொள்வதற்கு பூஜைகளும் விரதங்களும் வழிபாடுகளும் பெரும் துணையாக இருக்கும், பேரருள் செய்யும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ஆடி மாதம் முழுக்கவே சக்தி வழிபாட்டுக்கு உரிய அருமையான நாட்கள். அம்பாள் ஒவ்வொரு சொரூபமாக வீற்றிருக்கிறாள். எனவே உமையவளாக, மாரியம்மனாக, கருமாரியம்மனாக, செல்லியம்மனாகவும், துர்க்கையாகவும், வராகியாகவும் திகழும் அம்பிகையின் சுரூபங்களை வழிபடுவது மிகுந்த பலன்களை வாரி வழங்கக்கூடியது. ஆடி மாதத்தில்தான் அம்பிகைக்கு வளைகாப்பு விழா நடைபெறுகிறது. ஆடி மாதத்தின் பூர நட்சத்திரத்தில்தான் ஆண்டாள் அவதார திருநாள் கொண்டாடப்படுகிறது. பெண் தெய்வங்களுக்கு உரிய ஆடி மாதத்தில் எங்கு பார்த்தாலும் வேப்பிலையின் மனம் கமழும், மஞ்சள் கமகமக்கும், பொங்கலிட்டு படையலிடுவார்கள், கூழ் வார்த்து வழங்குவார்கள். ஆடி மாதத்தில்தான் வரலட்சுமி பூஜையும் கொண்டாடப்படுகிறது. மகாலட்சுமியை வீட்டுக்கே வரவழைத்து சுமங்கலிகளுக்கு மஞ்சள், புடவை முதலான மங்கள பொருட்கள் வழங்குவார்கள். இதேபோல் பெண் தெய்வங்களுக்கு மட்டுமின்றி அழகன் முருகனுக்கும் இந்த மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தை மாதத்தின் பூசம் போல், வைகாசி மாதத்தின் விசாகம் போல், பங்குனி மாதத்தின் உத்திரம் போல், கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் ரொம்பவே விசேஷமான நாள். மாதந்தோறும் வருகிற கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவார்கள் பக்தர்கள். காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபடுவார்கள். அதேபோல் செவ்வாய்க்கிழமை என்பதே முருகப்பெருமானுக்கும் அம்பாளுக்கும் உரிய நன்னாள்தான். ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்பாளையும் முருகக் கடவுளையும் வழிபடுவது மகத்தான பலன்களை வாரி வழங்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். இன்றைய தினம் 23/7/2024 செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை, நிறைவு செவ்வாய். இந்த நன்னாளில் உமையவளையும் அவரின் மைந்தன் முருகக் கடவுளையும் மனதார வழிபடுங்கள். காலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கும் அம்பிகைக்கும் செந்நிற மலர்கள் சூட்டுங்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். வேலவனுக்கு எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கு அதிபதி முருகன். எனவே செவ்வாய் பகவானுக்கு உரிய காயத்ரியை சொல்லிவிடுங்கள். செவ்வாய் முதலியான சகல தோஷங்களும் விலகும். அங்காரக பகவானையும் வழிபடுங்கள். தீய சக்தியை எல்லாம் அழித்து அருளுவான் அங்காரகன். கந்த வடிவேலனை வணங்குங்கள். கஷ்டங்கள் எல்லாம் தீர்ப்பான். வீடு மனை யோகங்களையெல்லாம் வழங்கி அருள்வான். பார்வதி தேவி தாயே திருவடி சரணம். முருகா சரணம், கந்தா சரணம். நேசமுடன் தீபா. நன்றி.